வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அசாம் மாநிலத்தில் புதிய சர்வதேச விமான நிலைய கட்டடத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் பாராசூட் சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்களின் பெயர் உள்ளதா என்று மேற்கண்ட இந்த மூன்று இணையதளங்களில் சரிபார்க்கலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் L V M three M ஆறு ரக ராக்கெட் ஏவப்படுவதால் வருகின்ற டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடும் பனிமூட்டம் காரணமாக டெல்லியிலிருந்து புறப்பட வேண்டிய அறுபத்தி மூன்று விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை அருகே கோவளத்தில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஆறாவது நீர்த்தேக்கம் அமைக்கும் பணிக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயில் சோழிங்கநல்லூர் மற்றும் துரைப்பாக்கத்தில் வணிக வளாகங்களுடன் ஒருங்கிணைந்த மெட்ரோ நிலையங்களை கட்டுவதற்காக தனியார் நிறுவனத்திற்கு மெட்ரோ நிர்வாகம் ஒப்பந்தம் வழங்கியுள்ளது. சென்னை ஓஎம்சிஏ மைதானத்தில் ஜனவரி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புத்தக காட்சியை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாத வாக்காளர்கள் மற்றும் புதிய வாக்காளர்கள் மற்றும் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவர்களுக்காக இன்றும் நாளையும் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நெல்லை புறப்பட்டார். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் உணவுத் திருவிழா நாளை தொடங்கி வருகின்ற டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாக்காவில் தற்காலிகமாக மூடப்பட்ட இந்திய விசா சேவை மையம் நேற்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான வருமான வரி அறிக்கையை இதுவரை தாக்கல் செய்யாதவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அவசியமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி எட்டு சதவீத பொருட்களுக்கு வரி விலக்கு தொடர்பாக இந்தியா ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலத்திற்கு செல்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் முடிவடைந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் இப்பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இன்று முதல் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை புதிய வாக்காளர்களுக்கான படிவம் ஆறு விநியோகம் செய்யப்படும் என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். நேற்று அனுமன் ஜெயந்தி கோலாகலமாக நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் கொண்டாடப்பட்டது. இருதய இடையீட்டு சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற்றதை அடுத்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஓசூரில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி காவேரி கூக்குரல் சார்பில் ஒருமுறை நடவு ஆயுள் முழுவதும் வரவு கருத்தரங்கு நடைபெற உள்ளது. இராணுவத்துறையில் வீரமரணமடைந்த படைவீரரின் வாரிசிற்கு கருணைத் தொகை வழங்கினார் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள். சென்னை சோழிங்கநல்லூர் மற்றும் துரைப்பாக்கம் மெட்ரோ நிலையங்களில் வணிக வளாகங்களுடன் ஒருங்கிணைந்த நுழைவு மற்றும் வெளியேறும் கட்டமைப்புகளை வடிவமைத்து கட்டுவதற்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளுடன் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல தற்காலிகமாக படகு சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மேலும் நூற்றி இருபத்தி ஐந்து மின்சார பேருந்து சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், பேரணி உள்ளிட்டவற்றிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் வெளியிட தமிழ்நாடு அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற நான்கு நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலக வளாகத்தில் அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்கள் சார்பாக இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. செபி உள்ளிட்ட மூன்று சட்டங்களை ஒருங்கிணைத்து பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்த புதிய மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக்குழு யுஜிசி வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று தொடங்கவுள்ள தேசிய தகுதி தேர்விற்கான பாடவாரியான தேர்வு தேதியை வெளியிட்டுள்ளது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மாற்றாக ஜி ராம்ஜி மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த தமிழக காவல்துறைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலை உறுதி சட்டத்தை ரத்து செய்து அதற்கு பதிலாக வி பி ஜி ராம்ஜி என்ற புதிய சட்ட முன்வடிவை கொண்டு வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். டெல்லியில் பாரத் கால் டாக்ஸியை ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவொற்றியூரில் மீன்பிடி துறைமுகத்தில் கடல்சார் உயரடுக்கு படையினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள்.
அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்களை அனுமதிக்கும் மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனி ரயில்வே முன்பதிவு பட்டியல் பத்து மணி நேரத்திற்கு முன்பே வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா ஓமன் இடையே ஒருங்கிணைந்த பொருளாதார கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்க வரி விதிப்பால் தமிழ்நாடு ஏற்றுமதி துறைக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதற்கு விரைந்து தீர்வு காண பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். திருவண்ணாமலையில் தீபத் திருவிழாவை முன்னிட்டு மகாதீபம் ஏற்றப்பட்ட மலையில் புனித நீர் தெளித்து சிறப்பு பூஜை நேற்று நடந்தது. இந்தியாவில் சராசரி ஊழியர்களின் சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒன்பது சதவீதம் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூறு நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பேரணியில் ஈடுபட்டனர். கோவையில் அமையவுள்ள இரண்டு நூலகங்களுக்கு நூல்கள் கொள்முதல் செய்ய இருபத்தி ஆறாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் கோவில்களுக்கு சொந்தமான எட்நூறு ஆண்டு பழமையான கல் மண்டபங்களை பழமை மாறாமல் புனரமைக்க ஹைகோர்ட் ஆணையிட்டுள்ளது. கொளத்தூரில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா திருமண மாளிகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களின் கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மார்கழி மாதத்தை ஒட்டி திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் சுப்பிரபாத சேவைக்கு பதிலாக திருப்பாவை சேவை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனிமொழி எம்பி தலைமையில் பதினோரு பேர் கொண்ட சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் ஆணையத்தின் முப்பத்தி எட்டு மாவட்ட கள ஆய்வு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.